ஈஸ்வரப்பற்ற கொடுக்கக்கூடிய இந்த உபதேசத்துல முனிவன் அப்படிங்கிறத பத்தி அவர் தலைப்பு கொடுத்து சொன்னாலும் உள்ளுக்குள்ள சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த முனிவன் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்க உரையா தான் கொடுக்கிறாரு. முற்றும் துறந்தவன் முனிவனா? ஏன்னா அடிக்கடி நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பேச்சு பேசுவோம், நான் என்ன முனிவனா எல்லாத்தையும் திறந்து காட்டுக்கு போறதுக்கு, அல்லது மற்றவங்க சொல்லுவாங்க நீ என்ன எல்லாத்தையும் திறந்துட்டு பெரிய முனிவனா நீ வாழ்றியாக்கும் அப்படின்லாம் பேசுவான். ஆனா நம்ம எதேச்சியா நினைச்சு பேசக்கூடிய இந்த நிலைக்கும் அவர் சொல்லக்கூடிய நிலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. காரணம், பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்தால்தான் மோட்சமோ அல்லது தெய்வத்தினுடைய அருளோ கிடைக்கும் அப்படிங்கிறத அவரே சொல்ற. அப்படி இருக்கிறதா நடைமுறையில உள்ளதுப்பா. ஆனா அப்படி இல்லை. முற்று முற்றும் துறந்தவன் தான் முனிவன் என்றால் அது எந்த அடிப்படையில சொன்னது அப்படிங்கிறது தான் முன்னோர்கள் நமக்கு முன் வாழ்ந்த பெரியவருடைய கருத்துக்களை அவர் சொன்ன உள்கருத்தை நாம உணர்ந்திருக்கோமா அப்படின்னு இதை கேள்வியா கேட்கிறார். பற்று, பாசம், கடமை இதுல இருந்து விலகி எல்லாத்தையும் பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறது பேரு அருள் பெறக்கூடியது இல்லை அப்படின்னா முற்றும் துறந்த நிலைன்னா என்ன, பற்றற்ற நிலைன்னா என்ன? நம்ம பற்றுன்னு சொன்னாலே நம்ம ஆசைன்னு சொல்லுவோம். அப்புறம் அதை கொஞ்சம் வழக்கமா சொன்னா பொருள், இப்படி வரிசையா ஒவ்வொன்றா சொல்லிட்டே போகலாம். ஆனா அவர் அதெல்லாம் இங்க சொல்ல வரல. நம்ம உடலுக்குள்ள எண்ணில் அடங்காத அணுக்கள் நமக்குள்ள இருக்குன்னு தெரியும். அது ஒன்னு ரெண்டு இல்லை, பல கோடி இருக்கு. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான குணகசி குணாதிசயங்கள் உண்டு, எண்ணங்கள் உண்டு. அதே போல ஆன்மாக்கள், உயிரான்மாக்களும் நமக்குள்ள உண்டு. இவர் ஈஸ்வரப்பட்டு இங்கே அந்த பற்றற்ற நிலைங்கிறத முற்றும் துறந்த நிலைங்கிறத எங்க கொண்டு வர்றாருன்னா, பல கோடி அணுக்கள், அது எத்தனையோ குணாதிசயங்கள்ல அந்த ஆன்மாக்கள் அதனுடைய எத்தனையோ இயக்கங்கள் சொல்றமே, அதுல நாம பற்றற்ற நிலையில இருக்கணும்பா, அதை துறந்த நிலையில இருக்கணும்பா அப்படிங்கிறது. அது எந்த அடிப்படையில்னா, நம் எண்ணத்தில் உந்தப்படும் அவைகளின் உணர்ச்சிகளில் இருந்து அந்த உந்தலுக்கு நாம் அடிபணியாமல் அந்த உந்தலை துறக்க வேண்டும். நம்ம உடல்ல ஒரு அணு, அது சாப்பாட்டுக்கு அது தேவைக்கு அது உந்துது, அல்லது நம்ம உடல்ல புகுந்த ஒரு ஆன்மா அதனுடைய வாழ்க்கையில் அது வாழ்நாளில் எதை அனுபவிச்சதோ அதை அந்த உணர்ச்சியை தூண்டி அதை சாப்பாடு எடுக்குன்னு சொன்னா அதைத்தான் துறக்கணும்னு சொல்றது. அதனாலதான் முனிவன் அப்படிங்கிறத ஒரு உயர்ந்ததா சொல்றான். அந்த காலத்துல இருந்தே முனிவன் அது ஒரு தனி வாய் தனித்தன்மை வாய்ந்ததுதான். ஏன்னா முனிவன்னாலே மிகவும் சக்தி வாய்ந்தவன், ரொம்ப கடுமையானவன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த கடுமை, அந்த சக்தி அப்படிங்கிறத எந்த அடிப்படையில் அப்படிங்கிறத சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சாதாரண ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொன்னா அவனுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. ஆனா இந்த உபதேசத்துல மறைப்பொருளா இப்ப சொன்னனுடைய மாற்று கருத்து என்னன்னா, மரண பயம்ங்கிறது வரக்கூடாது. அதுதான் இந்த பல கோடி அணுக்கள் சொல்றமே அல்லது ஆன்மாக்கள் சொல்றமே, இது எல்லாமே அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய வளர்ச்சிக்கு பின் உடல் பெறக்கூடிய நிலையில் மாற்றம், ஆக ஒரு ஆன்மான்னு சொன்னாலும் அது ஏற்கனவே ஒரு உடல்ல இருந்து பிரிந்ததுதான். அப்ப அந்த உடல்ல இருந்து பிரிந்ததுன்னு சொல்றதை விட இறந்தது அல்லது இறப்புன்னு சொல்லலாம். அப்ப அந்த உடல்ல மரணம் அடைஞ்ச அந்த ஆன்மா தான் இன்னொரு உடல்ல அல்லது நம்ம உடல்ல வந்திருக்கு. இப்ப மரணம் என்பது உயிருக்கு கிடையாது, ஆன்மாவுக்கு கிடையாது, இந்த உடல் தான் மாறுது. ஆனாலும் அந்த வெளிவர போகும்போது அங்க ஒரு பயம் ஏற்படுது. இந்த பயம்தான் மனிதனுக்கு மரண பயம் சொல்றாரு. நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் எந்த நிலைகள்ல போனாலும் இந்த பயம் சில நேரங்கள்ல நம்மளே சொல்லுவோம், என் உயிர் போற மாதிரி இருந்துச்சு, அல்லது என் உயிரே போயிருன்னு நினைச்சேன். சில பேர் இது ரொம்ப சர்வ சாதாரணமா சொல்லுவாங்க, என் உயிரே போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் இங்க மரண பயம் சொல்றாரு. ஏன் இதை சொல்றாரு அப்படின்னா, அந்த உள்ளுக்குள்ள கோடிக்கணக்கான அணுக்கள் ஆன்மாக்கள் சொல்றமே, இந்த மரண பயத்தை நம்ம இதன்பால் கொண்ட ஈர்ப்புலாலதான் அந்த பயமே வருது. அதனாலதான் நம்ம செயல் இழக்கும்படி வருது, தற்கொலை செய்யும்படி வருது, அல்லது மற்றவனை தாக்கும்படி வருது, அல்லது நம்ம செய்யக்கூடிய நிலைகளை நாமளே வீழ்ச்சி அடையக்கூடிய நிலைக்கு போறோம். இதை அப்படியே மாத்தி இந்த பயத்தை அகற்றி விட்டால் ஒரு மனிதனுடைய சக்தி பல பல கோடி மனிதனுடைய சக்தியா அது கிடைக்கும். ஏன்னா அப்படி பெற்றவன் தான் ரிஷி. ஏன்னா மரண பயத்தை வென்றவன் தான் இங்க முற்றும் துறந்தவன் முனிவன் அப்படிங்கிறத தெளிவா சொல்றார். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் சொல்றோமே, அது எல்லாமே நம்ம உடல் ஆன்மாக்கள் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது, அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். அப்படிலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் ஆன்மாக்கள்லாம் கிடையாது, நான் நல்ல மனுஷன் தான் சொல்லுவோம். ஆனா அதோட உள்கருத்து என்னன்னா, நாம் எடுக்கக்கூடிய சுவாச நிலையில அந்த ஆன்மாக்கள் அது சாப்பாடு எடுத்துட்டு இருக்கு, அதுக்கு வேண்டியது கிடைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அது ஒன்றும் செய்யாது. ஏன்னா ஞானகுரு அடிக்கடி நமக்கு உபதேசங்கள்ல ஆத்ம சுத்தியை பற்றி சொல்லப்பட போகும்போது துருவ நட்சத்திரத்தின் பேரல் பேரில் என் ரத்த நாளங்களை கணக்கணும், உடல் முழுவதும் படரணும், என் உடல் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா அப்படின்னு புருவ மத்தியில இந்த நினைவை கொண்டு வந்தீங்கன்னா உடல் இருக்கக்கூடிய தீமையான அணுக்களுக்கு அதுக்கு வேண்டிய ஆகாரம் தடைப்படும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த அணுக்களுக்கு வேண்டிய சாப்பாடு தடைப்பட்டா உடனே அதனுடைய உணர்ச்சிகளை உந்தத்தான் செய்யும். அதைத்தான் ஈஸ்வர பற்றுவீங்க. அந்த ஆன்மாக்கள் அது வந்து உடனே இங்கிருந்து, ஏன்னா இங்க இருந்தா இனி சாப்பாடு கிடைக்காது, இந்த உடல் இனிமேல் நம்ம எதையும் பெற முடியாது, ஏன்னா தடையாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தைக்கு அதுக்கு வேண்டியதை நம்ம கொடுக்கலன்னு சொன்னா அது எப்படி முரண்டு பிடிக்குதோ இல்லை அடம் பிடிக்குதோ இல்லை எப்படியாவது கட்டாயப்படுத்தி அது கிடைக்கணுமே அது பெறணுமேன்னு சொல்லி வீட்டை விட்டு போறேன்னு சொல்றதோ இல்லை அதுக்கு தெரியாம செய்யறேன்னு செய்யற மாதிரி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மா அதனுடைய உந்துதல் எதுக்கு அப்படின்னா விடுதலைக்கு, தனக்கு வேண்டியது கிடைக்கல அப்படிங்கிற வேகத்தில் உந்தும். அப்படி உந்தும் போதுதான் நம்மளுடைய குணாதிசயங்கள் மாறி. இது வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன், இப்ப எனக்கு என்னமோ தெரியல திடுக்குன்னு ஒரு பயம் வருது. நல்லா தான் இருந்தேன் எனக்கு என்னமோ தெரியல இப்போ திடுக்குன்னு கோவம் வருது. நல்லா தான் இருந்தேன் திடீர்னு இப்ப நான் சிந்தனை விஷயம் இல்லாம கோவமா பேசுறேன் அல்லது ஆத்திரப்படுறேன், இப்படிலாம் சொல்லுவோம். இதெல்லாம் அந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் அந்த அணுக்களுடைய உந்துதல் தான். இந்த உந்துதலை தான் துறக்கணும்னு சொல்றாரு. அதுதான் முற்றும் துறந்தவன் முனிவன். ஆக அவர் சொல்லக்கூடிய மரண பயம்ங்கிறத நம்ம இப்படி மாத்தி அதுக்கு வேண்டிய சாப்பாடை நம்ம நேரடியாக தடைப்படுத்துறதுக்கு பதிலாக என் உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களும் சரி அந்த அணுக்களும் சரி அதுக்கு நான் சேவை செய்கிறேன். அந்த ஆன்மாக்கள் அந்த அணுக்கள் மகரிஷியுடைய அருள் சக்தி பெற வேண்டும், என்னுள் இருந்து அது உயர்ந்த சக்தி பெற வேண்டும், என்னுள் இருந்து அந்த ரிஷிகளா ஞானிகளா ஒளியான நிலைகளா அது வளர்ச்சி பெற வேண்டும் ஈஸ்வரா அப்படின்னு ராமன் மனதை குவித்தான். அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள், குணங்கள், குணாதிசயங்கள் அந்த அடிப்படையில் உருவான அத்தனை அணுக்களுக்கு இந்த உயர்ந்த சக்தியை ஊட்டி அதுக்கு அபிஷேகமாக கொடுத்து அதை நம்ம உயர்த்தி பார்த்தோம் என்றால், ஏன்னா நம்ம தியானம் எடுக்கிறோம்னு சொன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கட்டாயப்படுத்தி நம்ம போர் முறைக்கு கொண்டு போகக்கூடாது, அல்லது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஃபோர்ஸ் பண்ணி நம்ம இந்த சக்தியை செலுத்தக்கூடாது. நம்ம இந்த தியானம் கட்டாயப்படுத்தி தான் செய்கிறோம். ஆனாலும் உள்நிலைகளில் வரப்பட போகும்போது அணுக்களுக்கு நம்ம இதை அபிஷேகமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கொடுக்கணும். அப்போதான் அது நமக்குள்ள அரவணைக்கக்கூடிய உணர்வு வரும். நம்ம முதல்ல வேகமாக செய்யறோம்னு சொல்லி செஞ்சு அது கூட போராட்டம் பண்ணி என் உடல் எப்படி இருக்கு, அப்படி இருக்கு, எனக்கு இப்படி வருது, எனக்கு அப்படி வருதுன்னு போராடிட்டே இருந்தோம்னா குருட்சேத்திர போர் உயிரில் படும் பொழுது, ஆனால் உடலுக்குள்ள போனால் மகாபாரத போய் போற மாதிரி அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, இங்கே எனக்கு ஒண்ணுமே தெரியல, தியானம் பண்ண ஆரம்பிச்சிருந்து ஒரே பிரச்சனையா இருக்கு, அது எடுக்க எடுக்க என்னை எங்கே செய்ய விட மாட்டேது, அங்கே செய்ய விட மாட்டேது, என்னால் தியானமே இருக்க முடியல, என் மனசே சரியில்லை, நான் தியானம் சரியாக தான் செய்கிறேனா, அல்லது செய்கிற சக்தி தான் கிடைக்குதா, அல்லது உடலுக்குள்ள நல்லதா நடக்குதா, இப்படியெல்லாம் இந்த உணர்வின் உந்துதல்கள் அதனுடைய பாதைக்கு அதனுடைய திசைக்கு அது எப்படி பலவீனம் அடைஞ்சதோ அதுபோல நம்ம பலவீனமாக இருக்கப்பட போதும், நம்ம சோர்வாக இருக்கப்பட போகும்போது அதனுடைய இயக்கத்துக்கு அதனுடைய ஈர்ப்புக்கு நம்ம இப்படித்தான் அழைத்து செல்லும். அப்ப அந்த நேரத்தில் நமக்குள்ள இதுதான் நிகழ்ச்சி நிகழ்கிறது அப்படிங்கிறத உண்மையை உணர்ந்து கொண்டா அந்த ஆன்மாக்களுக்கு அல்லது அந்த அணுக்களுக்கு நம்ம எப்படிப்பட்ட சக்தியை கொடுக்கணும், எந்த முறைப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு உணவு கொடுப்பது கொண்டு அந்த மகரிஷி சக்தியை நம்ம ஒரு எதிரி அப்படிங்கிற நிலையில்லை, அல்லது ஒரு பலவீனமான நிலைகளில் அப்படிங்கிற எண்ணாதபடி, அல்லது ஒரு எதிரி போன்று கருதாதபடி, அல்லது விரோதி போன்று கருதாதபடி, அல்லது தகாதது நமக்கு வேண்டாது விரும்பத்தகாது அப்படின்னு வெறுத்து போய் செய்யாதபடி அரவணைச்சி ராமன் மனதை குவித்தான். அப்பொழுது ராமலிங்கமாக உயிரான நிலைகள் கொண்டு எல்லாத்தையும் உயிரோடு ஒன்றும்படி சாப்பிட்டு உயிருடைய ஈர்ப்புல தான் இந்த அணுக்கள் எல்லாமே இயங்குது. ஆனால் அந்த உயிரின் துணை கொண்டுதான் சக்தியும் எடுக்குது. ஆனால் அந்த உயிரின் துணை கொண்டு நம்ம அருள் மகிழ்ச்சி சக்தி எடுக்கப்பட போகும்போது அதுக்கு வேண்டிய சாப்பாடு தடைப்பட போகும்போது மீண்டும் இந்த உயிருக்கு தான் அந்த உணர்ச்சிகள் உந்துதல் வரும். அப்ப மீண்டும் அந்த உயிரோட ஒன்றக்கூடிய நிலைகளுக்கு வரணும். நாம தான் அந்த தாயா இருந்து மகரிஷி சக்தி அதுக்கு சிறுக சிறுக கொடுத்து அந்த என் உடல் இருக்கக்கூடிய சகலமும் அந்த மகரிஷி சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா சாந்தி படுத்தணும். இதுதான் சாந்தி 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 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் சாந்தி ஓம் சாந்தி. இதெல்லாம் சொல்லக்கூடிய அர்த்தங்களை நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அணுக்களை நாம சாந்தப்படுத்தி அன்பு கொண்டு அரவணைத்து, ஆக இங்க சாந்தி கொண்டு அன்பு கொண்டு அரவணைத்துன்னு அது போற வழிக்கு நாம போறதில்லை. அல்லது நீ எப்படியோ இருந்துக்கோ நான் எப்படியோ போறேன் அப்படி இல்லை.
அவைகளையும் நாம் உயர்த்தினால் நாம் எண்ணத்தினால் எடுத்தது அது நமக்குள்ள வந்திருக்கு, அதுவாக உள்ள வரல. அப்ப அதுக்கு செய்ய வேண்டிய சேவையா ஞானிகள் காட்டிய வழியில இதை நாம செய்தோம்னா அந்த மரண பயம் அப்படிங்கிறத இது பலமாயிரும். அந்த பயம்ங்கிறதுக்கு பதிலாக அதுவே பலமாக மாறி இந்த மரண பயம்ங்கிறதே ஓடி போயிடும். ஏன்னா உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவும் நம்மளை போல அது சக்தி வாய்ந்த. ஒரு மனுஷனுக்கு ஒரு சக்தி இருக்குன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனுஷன்னா அவனுடைய சக்தி எவ்வளவு ஆற்றல் இருக்குமோ, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா அணுக்களும் உயிரோட ஈர்ப்புல ஒரே நிலைகள் கொண்டு இயக்கம் கொண்டு ஒருங்கிணைந்த நிலையில் கொண்டு செயல்பட்டு அவருடைய சக்தி அபரிதமா இருக்கும். அதைத்தான் ரிஷிகளும் ஞானிகளும் சக்தி பெற்று அவங்க தான் இன்னைக்கு மிக மிக ஆற்றல் மிக்கவர்களா சக்தி வாய்ந்த அண்டத்தை அகண்ட அண்டத்திலே பல நிலையை உருவாக்கி படைக்கக்கூடிய சக்தியை வாழ்ந்திருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, வளர செய்து கொண்டிருக்காங்க, மற்றவர்களை உருவாக்குனாங்கன்னா அந்த அடிப்படையில் தான். அதனால நமக்குள்ள வரக்கூடிய இந்த பயம், மரண பயம்ங்கிற நிலையில அச்ச உணர்வுக்கு நம்ம இடம் தராதபடி ஞானிகள் காட்டிய வழியில நாம அருள் உணர்வுகளை பெறக்கூடிய தகுதியை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்றார். நம்ம ஒரு ஜீவன் பிரிந்த உடல் அல்லது ஒரு இறந்த மனுஷன், ஒரு பிணம், ஒரு பிணம் இருக்கு, அந்த பக்கத்துல நம்ம உட்கார்ந்து இருந்தோம்னாலும் அதை பிணம்னு சொல்லி இல்லாதபடி ஒரு பொருள் வீட்டுக்குள்ள நம்ம உடலுக்கு, அதாவது நம்ம குடியிருக்கிற வீட்டுக்குள்ள எல்லாத்துக்குமே ஜீவன் உள்ளது இருக்கான்னா இல்ல. ஜீவனற்ற பொருள் எத்தனை வச்சிருக்கோம், சேரு டேபிள் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் ஜீவன் இல்லாத பொருள் தான். அதெல்லாம் நம்ம பேயாவும் நினைக்கிறதில்ல, பிசாசாவும் நினைக்கிறதில்ல. ஆனா ஒரு மனிதனுடைய அந்த ஆன்மா உடலை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னா அது ஜீவனற்றது தான். ஒரு டேபிள் சேர் கிடக்கிற மாதிரி தான் அதுவும் கிடக்கு. நம்ம அதை அப்படி எண்ணணும் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட எண்ண நிலைக்கு நம்ம வந்துட்டோம்னா நம்ம மனம் பக்குவ நிலை பெற்றுருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது அப்படி செஞ்சு பார்க்கணும்னு அவர் சொல்லலை, அதோட உள்கருத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு ஜீவனற்ற வஸ்து நினைச்சிட்டோம்னா அது இந்த மாதிரி ஒரு பயமான நிலைகளுக்கு வராது. ஏன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய பயமே அறியாமை தான். ஏன்னா அந்த பயம் பல சரீரங்கள்ல ஒவ்வொன்றும் தப்பிச்சு தப்பிச்சு வந்த உணர்வு தான் மனிதனுக்கு இந்த பயம் வரும். சும்மா நினைச்சு நம்மளை நினைச்சு பயம் வரணும்னு எண்ணல, ஒவ்வொரு சரீரத்திலிருந்து விடுபட போகும்போது எடுத்துக்கொண்ட பயம் தான் இப்படி மரண பயமா வருது. அதை தான் இங்க மாற்றி அமைக்கணும். அதுக்குள்ளான வழிமுறையை தான் இங்க சொல்றாரு. ஸோ அதுபோல இன்னொன்னு சொல்றது, எந்த சந்தர்ப்பத்திலும் வாழ்வு உன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இக்கட்டான நிலை இருந்தாலும், எவ்வளவு மோசமான நிலை இருந்தாலும், அந்த இடத்துல மரண பயம் உனக்கு வரலைன்னு சொன்னா அந்த இடத்துல தெளிவான வழி உனக்கு நிச்சயம் கிடைக்கும்பா அப்படிங்கிறது. இதையும் நம்ம ஈஸ்வரப்பட்டு சொல்றதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளணும். இப்படி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கும் இந்த வலுவை நம்ம கூட்டிகிட்டே வந்தோம்னா எல்லாமே மிக மிக சக்தி வாய்ந்தது. அதனால தன்னிலை பெற வேண்டும் என்பதின் உட்பொருளின் உண்மை நிலை, தன்னிலை பெறும் மனிதனின் எண்ணத்திற்கு தன் நிலைக்கொப்ப அனைத்து உயிரணுக்களும் ஒன்றுபோல் சக்தியை அந்த வலுவின் வலுவுடன் கூட்டச் செய்யும். பல நினைவுடைய மனித ஆத்மாவின் உடலில் உள்ள உயிரணுக்களும் அதனதன் நினைவின் வளர்ச்சியின் செயலுக்குத்தான் பல நினைவுடன் உள்ள மனிதனுக்கு உதவி புரியும். ஏன்னா பல நினைவு கொண்டு போனோம்னா அந்த நிலைக்கு தான் போகும். அது ஒரு நிலை தன்னிலை. ஏன்னா ஒரு நிலைன்னு சொல்றது எந்த நிலை? அது தன்னிலை. தன்னிலைன்னா என்ன? அப்ப நம்ம ஞானிகள் காட்டிய வழியில உயர்நிலை பெறதான் தன்னிலைன்னா அந்த தன்னிலைக்கு நம்ம உடல் இருக்கக்கூடிய உயிரணுக்களை ஒன்று போல கொண்டு வரணும். இப்ப பல நினைவுகள் வரப்போ நம்ம தியானம் செய்யறோம், நம்ம சக்தி பெற நமக்கே பல நினைவு வருதுன்னா நமக்குள்ள பல நிலைகள் இருப்பதனாலதான் பல நினைவு வருது. அப்ப பல நினைவுகள் இருப்பதை நம்ம ஒரு நிலை கொண்டு வரணும்னா நம்ம அதை அரவணைச்சு அருள் உணர்வு பாய்ச்சி அருள் உணர்வு அதை பெரும்படி செய்து நம்ம அதுக்காக தவம் இருந்து நம்ம தவம் யார் யாருக்கும் செய்யறோம், எதுக்கும் செய்யறோம், தியானம் எதுக்கும் செய்யறோம், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அணுக்கள் அந்த சக்தி பெறணுங்கிறது மானசீகமா ஒரு தாய் குழந்தைக்கு செய்வது போல இந்த உணர்ச்சிகளை ஊட்டி அந்த பண்புகளை தெய்வீக நிலைகளாக நம்ம வளர்க்கக்கூடிய நிலைக்கு நம்ம அதை கொண்டு வரணும். அதுக்குண்டான தெளிவை தான் இந்த உபதேசத்துல சொல்ல. இந்த உபதேசத்துல மரண பயத்தை உடனே விட்டா உனக்கு அந்த உயர்ந்த சக்தி கிடைக்கும். அது மட்டுமல்ல, மரண பயத்தை மாற்றி அமைச்சு அருள்வழியில செயல்பட்டேன்னா உன் உடல்ல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான அணுக்களும் உனக்குள்ள மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததை கொண்டு வரப்ப மரண பயத்தை விட்டால்தான் உன் உயிராத்மா வலுவான நிலை பெற முடியும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா இந்த உபதேசத்துல நமக்கு ஈஸ்வரப்பட்டு சொல்லிக் கொடுக்குறாங்க.